ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்குள்ளாக ராகு அமர்கிறார், 7ஆம் இடத்திலே கேது அமர்கிறார். இது வந்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஏற்றமான கிரக அமைப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த ராகு குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டம் பெரிய ஆளாகிறது எப்படி, எப்படி மேலுக்கு வரலாம், எதை செஞ்சால் நமக்கு லாபம் கிடைக்கும், கொஞ்சம் சுய உணர்வு மேலோங்கும். ஆனால் அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நிறைய கைட் பண்ணும். சரிங்களா? அதே போல் தவறாகவும் நிறைய கைட் பண்ணும், அதை பார்ப்போம் பின்னாடி. பட் இந்த காலகட்டம் நிறைய சிந்தனைகள் மேலோங்குகிற காலகட்டம். பல பேருக்கு இந்த லவ் அதிகரிக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். லவ் வரும்.
இந்த லவ் வந்து கரெக்டான லவ்வாக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? காதல் வயப்படுகிற காலகட்டம். எதுலேயுமே கொஞ்சம் லக்ஸூரியஸாக இருக்கணும்னு நினைப்பீங்க, எதுலேயுமே கொஞ்சம் சொகுசாக இருக்கணும்னு நினைப்பீங்க, எதுலேயுமே கஷ்டப்படாமல் மேலுக்கு வரணும்னு நினைப்பீங்க. இந்த எண்ணங்கள் எல்லாவற்றையும் இந்த ஜென்மராகு தூண்டுவார் பூரட்டாதிக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சரியான சிந்தனையாக இருந்தால் அது சரி, சரியில்லாத சிந்தனையாக இருந்தால் அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திருமண அமைப்புகள் கைகூடி வரும் சில சிரமங்களுக்கும் தடைகளுக்கும் பிறகாக. ஆனால் மன வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்திற்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதும், நட்சத்திரத்துக்கு 7ல கேது இருக்கிறதும், மன வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வீண் பிடிவாதம், வீண் பேச்சுவார்த்தையினால தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகலை, இல்லை பெருசுபடுத்தாமல் போகலை அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை, பிரிவினை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய மிக முக்கியமான காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம்னு வரும்போது அப்படி ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஏற்றமான அமைப்பு கிடையாது. நீங்கள் செய்கின்ற வேலை எதுவாயினும் தொழில் எதுவாயினும் ஓரளவு வருமான ஓட்டத்தை கொடுக்கின்ற அமைப்புகள் இது உண்டே தவிர பெருசாக சம்பாதிக்கிறது, சேமிப்பு பண்ணுறது, சொத்து சேர்க்கிறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல இல்லைங்க. அதே போல் தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போடுவதும் இந்த காலகட்டத்தில் உசிதம் இல்லைங்க. கூடுமானம் வரையிலும் ஒரு லிமிட்டுக்குள்ள தொழில் அப்படியே நகர்த்தி கொண்டு போய்க்கிறது மிக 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 நன்மைங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே போல் படிக்கிற பிள்ளைங்க கரெக்டாக ஏமாற்றுவாங்க. டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு படிப்பில் ஒரு சிலருக்கு ஜாதகம் நல்லாயிருக்கும், வலுத்துரும், அவங்க படிச்சிடுவாங்க. பட் பெரும்பான்மையான பூரட்டாதி நட்சத்திரக்கார பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மந்தமாவார்கள் அல்லது விளையாட்டுத்தனம் ஆவார்கள். அதனால் படிப்பில் கோட்டை விடுவது, டல் அடிப்பது அல்லது கொஞ்சம் மார்க்ஸ் குறையிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார்கள். விளையாட்டுத்தனத்தால் படிப்பில் ஆர்வம் குறையும். அதான் அமைப்பு. அப்போது கூடுமானம் வரையிலும் பெரியவங்க வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் அவங்கள கைட் பண்ணணும். இப்படி படிங்க, அப்படி படிங்க, இது பண்ணுங்க, அதை பண்ணாதீங்கன்னு அவங்கள கைட் பண்ண வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் படிப்பில் ஆர்வம் செலுத்த வேண்டிய காலகட்டம். அதே போல் இந்த பூர்வீகம் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு விட்ட ஒரு தொட்டவரையாக வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதுவும் கொஞ்சம் வயதானவர்கள் அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீடிச்சு மருந்து எடுக்கிற மாதிரியான தொந்தரவுகள்னு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகளை வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் மருத்துவம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு கண்ட்ரோல் ஆயிரும், பட் அடிக்கடி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளே செல்கிற காலகட்டம்.
அந்த பழக்க வழக்கங்கள் உங்களுடைய கேரக்டரையே டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமானதாக உண்டுங்கிறது தான் இங்கே இப்போ பிரச்சனையே. அப்போது உங்களுக்கு நான் முக்கியமானதாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சொல்லிக்கொள்ளுகின்ற அளவுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டம் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக அப்படி செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அந்த விதத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு ஓவராலாக எதுலேயுமே பெருசாக க்ரோத் இல்லைங்க. அப்போ அகலக்கால வச்சு எதுலேயும் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு போய் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த ஷேரு அப்படி இப்படின்னு கொண்டு போவார் ராகு. ஜென்மத்தில் இருக்கிற ராகு அப்படிலாம் கொண்டு போவார். கேம்பிளிங்கு, ஷேர் அப்படின்னு அப்படிலாம் போயிட்டு டக்குன்னு பெரிய ஆளாகிறது எப்படின்னு போய் டக்குன்னு கீழே போயிடுவீங்க. அந்த மிஸ்டேக்கை மட்டும் நீங்கள் பண்ணாமல் தப்பித்து கொண்டீர்கள் என்றால் போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே நீங்கள் அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வர வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக இந்த காலகட்டம் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை புரட்டாதிக்கு. வெளியூர் வாய்ப்புகள் தேடி வரும், அதை வேணால் முயற்சிங்க. திருமண அமைப்புகளுக்கு ஓரளவுக்கு நல்ல அமைப்பு, விட்டு கொடுத்து போங்க. இது நீங்கள் வளர்றதுக்கான காலகட்டம் இல்லை, நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம், பார்த்துருந்துங்க. வாழ்க வளமுடன் நண்பர்களே. இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.